Mahanadhi சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பசுபதி அங்க என்ன நடக்குது, அதாவது நம்ம விஜய் நிவினை கூட்டிக்கிட்டு போறதுக்காக அங்க வந்தாரு இல்லையா, nivin இருக்கிற இடத்துக்கு. அங்க இருந்த பசுபதி அங்க என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்காமயே இங்க வந்து கோயில்ல நம்ம காவேரியையும் யமுனாவையும் மிரட்டி பயங்கரமா சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. விஜயால நிவினெல்லாம் இங்க கூட்டிக்கிட்டே வர முடியாது அப்படின்னு சொல்லி சீனை போட்டுக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல நம்ம விஜய் நிவினோட அங்க வராப்ல. வந்தது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு நேரம் ஆச்சு, என்ன அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க, எல்லாம் கல்யாண ஏற்பாடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு தாலி கட்டுற மாதிரி அரேஞ்ச் பண்ணி நேரா கட்ட போறாங்க. அதுக்குள்ள நம்ம பசுபதி நம்ம நிவினோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே பொன்னியம்மன் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா நம்ம விஜய் தான் அவங்க அப்பா அம்மா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு மிரட்டி கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கி தானே அழைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாப்ல. பசுபதிக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா? ஆக மொத்தத்துல பசுபதி இந்த விஷயத்திலையும் விஜய் கிட்ட மொக்க வாங்கத்தான் போறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆக மொத்தத்துல யமுனா nivin இவங்களோட கல்யாணமும் முடிய போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.